லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இருநூத்தி அறுநூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணாவது நாள் பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமடலிலே இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு வரிகள் உண்டு. அதிலே இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வரிகளை நேற்று வரையிலே அனுபவித்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் நே இரண்டா இருநூத்தி எழுபதிலிருந்து எழுபத்தி மூணுக்குள்ள வரிகளுக்குள்ள விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். முதலிலே தனியன். என் நிலைமையெல்லாம் அறிவித்தால் எம்பெருமான் தன்னருளும் ஆகமும் தாரானேல் பிள்ளை போய் பின்னை போய் ஒன்துறை நீர்வேலி உலகறிய ஊர்வன்னான் வண்டு அறை பூம்பெண்ணை மடல் மண்ணில் பொடி பூசி வண்டிரைக்கும் பூச்சூடி பெண்ணை மடல் பிடித்து பின்னே அண்ணல் திருயூர் திருநறையூர் நின்றபிரான் தேர்போகும் வீதி பொறும் அறையாய் செல்வம் பொலிந்து. இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வரிகளை பார்த்திருந்தோம். இருநூத்தி எழுபதிலிருந்து இருநூத்தி எழுபத்தி மூன்றாவது வரி வரையிலே இப்போது விளக்கத்தை பார்க்கலாம். மின்னிடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதும் ஆளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாடக நாட்டகத்தும் தன்னிலைமையெல்லாம் அறிவிப்பேன். மடல் ஊறப் போகிறேன் என்று கோபப்பட்ட நாயகி சொன்னால் முப்பத்தி ஏழு திவ்ய தேசங்களை பற்றி பேசினாள் கடந்த பாசுரத்தில். இந்த தேசத்திலெல்லாம் உரைகிற பெருமாள் தான் என்னை கைவிட்டு விட்டான் என்று நான் இப்போது வெளிப்படையாக யார் யார் மத்தியிலே சொல்லப் போகிறேன் என்று சொல்லுகிறார். மின்னிடையார் சேரியிலே யசோதையும் ஆண்டாளும் நப்பின்னை பிராட்டியும் இருக்கக்கூடிய மெல்லிய இடை கொண்ட இடைச்சேரி பெண்கள் மத்தியிலே போய் பெருமாள் இவ்வளவு துரோகம் செய்து விட்டான் என்று சொல்லுவேன் என்று சொல்லலாம். வேதியர்கள் வாழ்விடத்தும், வேதியர்கள் என்று சொல்லுகிற போது மறை உணர்ந்த வேதியர்கள் மத்தியிலே சென்று இவனை கொண்டாடுகிறீர்களே, இவன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லுவேன். தன்னடியார் முன்பும், யாரெல்லாம் அவனை ஏற்றுக்கொண்டு தலைவனாக ஏற்றுக்கொண்டு அவனுக்கு அடியார்களாக இருக்கிறார்களோ அவர்கள் முன்னால் போய் சொல்வேன். தரணி முழுதும் போய் சொல்வேன். அரசர்கள் முன்னால் எல்லாம் சொல்வேன். அவனை நான் விடமாட்டேன். என்னை அவன் சேருகிற வரையிலே அவனை பற்றி நான் எல்லோரிடமும் போய் குறை சொல்லுவேன் என்று சொல்லுகிற பாசுரம் இது. ஆனால் இதற்கு அர்த்தம் பொதுவாக என்றால், மின்னிடையாள் என்பதற்கு ஆண்டாள், ஆய்ச்சி போன்ற பெண்ணரசிகள் என்றும், வேதியர்கள் என்பதற்கு பெரியாழ்வார், வியாசர், பராசரர் போன்றவர்கள் என்றும், தன்னடியார் என்பதற்கு லக்குவணன், பிரகலாதன் போன்றவர்கள் என்றும், வேல்வேந்தர் என்பதற்கு குலசேகர பெருமாள், தொண்டைமன்னான் போன்ற அரசர்கள் என்றும் எடுத்துக்காட்டுகிறார் பிரதிவாதி பயங்கர வணங்காச்சாரியார். வேதியர்கள்னு சொன்ன உடனே அவருக்கு பெரியாழ்வார் ஞாபகம் வருது, பராசர பட்டர் ஞாபகம் வருது, வே வேதவியாசர் ஞாபகம் வருது, பராசர முனிவர் ஞாபகம் வருது. இப்படி ஆழ்வார்களை பற்றி அடியார் அரசர்கள் என்றால் குலசேகர ஆழ்வாரை அரசனாக சொல்லுகிறார். இப்படியெல்லாம் சென்று எனக்கு உடம்பு இப்படி கெட்டு போனதற்கு காரணம் இந்த பெருமாள் தான் என்று, இவ்வளவு குணக்கேடாக ஒருத்தன் உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது என்று பறை அறிவிப்பேன் என்று ஆத்திரத்தோடு சொல்லுகிறாள் பரகால நாயகி. முதல் சொல்ல தன்னை என்பதற்கு மேலே எல்லாம் தடவி இருக்கையிலே இனிப்பதால் உண்மை இனிப்பற்றதாய் பொறியை போல அன்புள்ளவன் போல் நடிப்பவனாய் உண்மையில் அன்பும் சிறிது இல்லாதவனான அவனை என்று விரிவான விளக்கம் தருகிறாராம் பெரியவாச்சான் பிள்ளை. சர்க்கரை தடவிய பொறி மேலே இனிக்கும், உள்ளே வந்து இனிக்காது. அப்படி மேலே பார்க்கறதுக்கு நல்ல மாதிரி இருக்கான், உள்ள நல்லவனா இல்லைன்னு பெருமாளை பற்றி சொல்றதாக பெரியவாச்சான் பிள்ளை விளக்கம் கொடுக்குறார். நான் இப்படியெல்லாம் பேசி அவனை திட்டுகிற அளவுக்கு, மடல் எடுக்கிற அளவுக்கு என்னை கொண்டு வந்து நிறுத்திவிட்ட பின்பும் தன்னை காண்பிக்காமல் என்னிடம் சேராமல் இருக்கிற துரோகத்தை நான் உலகறிய சொல்வேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த வரிகள். மடல் ஊர்ந்தே தீர்வேன் என்று சொல்லுகிறாள் பரகால நாயகி. மீண்டும் பாசுரங்களை பார்ப்போம். தன்னை தான் மின்னிடையார் சேரியிலும், தன்னை நான் மின் இடையார் சேரியிலும் வேதியர்கள் வாழ்விடத்தும் தன்னடியார் முன்பும் தரணி முழுதும் ஆளும் கொல்நவிலும் வேல்வேந்தர் கூட்டத்தும் நாட்டகத்தும் தன்னிலைமையெல்லாம் அறிவிப்பேன். காயனவாச்சா மனசேந்திரவா அப்தியாப்தனாபா பிரகதேந்திர சுவாவாது கரோமி எந்தது சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.